தவக்காலம் முதல் வார செவ்வாய்க்கிழமை முதல் வாசகம் என் வாக்கு என் விருப்பத்தை செயல்படுத்தும் இறைவாக்கினர் வாசகம் அதிகாரம் ஐம்பத்தி வார்த்தைகள் பத்திலிருந்து பதினொன்று முடிய ஆண்டவர் கூறுவது மழையையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன அவை நிலத்தை நினைத்து முனையரும்பி பலர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பி செல்வதில்லை அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும் அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் பெருமையா என்னிடம் திரும்பி வருவது இல்லை இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் நீங்கள் எவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள் மத்தேவு எழுதிய தூய நச்சியதிலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் ஏழிலிருந்து பதினைந்து முடிய அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரை போல பிதற்ற வேண்டாம் மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள் நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம் ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார் ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்து உள்ளது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும் ஆட்சியும் வல்லமையும் மாற்றியும் என்றென்றும் உமக்கே ஆமேன் மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார் மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடு உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே புகழ்